வணக்கம், நான் டாக்டர் RamanathanArchuna. ஒரு அவசரமான பதிவு, என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்கு ஒரு அவசரமான வேண்டுகோள். ஆறாம் தேதி உங்களுக்கு மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் இருக்கிறது. ஸோ அண்மையில உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இது ஒரு ஷோர்ட்டான வீடியோ. எங்களுடைய நொமினேஷன்ஸ், தேர்தல் நொமினேஷன் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. நாங்கள் போட்டியிடுகிற இடம் யாழ்ப்பாணம் தேசிய தலைவன் பிறந்த இடத்துல பருத்தித்துறையில மட்டும்தான் ஊசி சின்னத்துல போட்டியிடுகிறோம். பூநகரியில பூநகரி அடிவாடு தேசிய தலைவன் வரலாறு வைத்த இடத்துல வந்து ஊசி சின்னத்துல போட்டி போட்டியிடுகிறோம். முல்லைத்தீவு என்னுடைய தலை தலைவனுடைய வீடு இருந்த இடம், அங்கே ஊசி சின்னத்துல மாந்தை கிழக்குலையும் துணுக்காயிலையும் போட்டியிடுகிறோம். ஐந்தாவது தலைவனை உயிரோடு வாழ வைத்த மண்முனை எருவில் பற்றில ஊசி சின்னத்துல போட்டியிடுகிறோம். இந்த ஐந்து இடங்களையும் ஊசி சின்னத்தை நீங்கள் கண்டா கட்டாயம் கீறுவோம். நீங்கள் எனக்கு செய்ய போற உதவி, நான் உங்களுக்காக பார பாதைகளில் நிற்கிறேன் நினைத்தால் செய்யக்கூடிய உதவி. அதற்கு மாற்றீடாக நான் என்ன செய்வேன் என்றால் என்னுடைய உயிரையும் உங்களுக்காக கொடுப்பேன். ஆகவே உங்களை மன்றாடி கேட்கின்ற ஒரே ஒரு உதவி, பருத்தித்துறை, பூநகரி, மண்முனை எருவில் பற்று, துணுக்காய், மாந்தை கிழக்கு இந்த இடங்கள்ல வந்து என் மக்கள் எனக்கு வாக்கிட வேணும் என்ற என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோள். ரெண்டாவது, அது தவிர்ந்த இடங்கள்ல அது தவிர்ந்த இடங்கள்ல எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சி உங்களுக்கு தெரியும், சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். ஆகவே அது தவிர்ந்த இடங்கள்ல அந்த சின்னத்தை நீங்கள் கண்டால், முக்கியமாக யாழ்ப்பாணத்துல, சாவகச்சேரியில, கிளிநொச்சியில நான் உங்கள்கிட்ட கேட்கிறது ஒரே ஒரு உதவி, யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கிளிநொச்சி இந்த பகுதிகளில் சைக்கிள் சின்னத்தை கண்டால் தயவு செய்து சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் இந்த முறை வாக்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் இந்த சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் வாக்கிட்டாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் என்னுடைய ஊசி சின்னத்துக்கு வந்து மாந்தை கிழக்கு, மண்முனை பற்று எரிவில், பூநகரி, துணுக்காய், பருத்தித்துறைகள் வாக்கிட்டாலும் சரி, நான் உங்களுக்காக கடைசி வரை போராடுவேன். உங்கள்கிட்ட கேட்கின்ற கடைசி கட்ட கடைசி உதவி இது மட்டும்தான். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.